அனைவருக்கும் இன்பத் தமிழ் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N P S C பொதுத்தமிழில் தமிழ் நூல்கள் ஆசிரியரும் வேறு பெயர்களும். தமிழ் நூல்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட நூல்கள் மட்டும் நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறேன். எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதுகளை மட்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ்ங்கிறது ஒரு பெரிய கடல், மொத்தமாக ஒரே நாள் கொடுத்தா உங்களால் படிக்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் நூல்களை மட்டும் நான் கொடுத்துருக்குறேன். எங்கள் சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எங்கள் சேனலில் போடுற எல்லா கருத்துக்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தமிழ் சம்மந்தமாக அதிகமாக நாங்கள் வந்து இந்த T N P S சிக்கு தேவையான வினாக்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக அந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எட்டு நூல்களை தான் எட்டு தொகை நூல்கள்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து இந்த நூல்கள் எல்லாமே நிறைய ஆசிரியர் பெயர்கள் கிடைக்கல. ஏன்னா இது ந ஒரு நூல் ஒரு நூல் எடுத்துக்கிட்டோன்னா அது நிறைய ஆசிரியர்கள் படிக்கிறதுனால, பாடி இருக்கிறதுனால ஒரு ஆசிரியரை மட்டுமே குறிப்பிட முடியாது. அப்படிங்கிறதுனால ஒரு சில நூல்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர் பெயர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நற்றிணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதனுடைய சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நற்றிணை நானூறு தூதின் வழிகாட்டி. குறுந்தொகை அப்படின்னா நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை நானூறு. ஐங்குறு நூறு ஏற்றிய ஆசிரியர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இதனுடைய இந்த இதுக்கு வேறு சிறப்பு பெயர்கள் எதுவுமே இல்லை. பதிற்று பத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு வழங்கப்படுற வேறு பெயர் பார்த்திங்கன்னா இரும்பு கடலை. அப்புறம் பரிபாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதுதான் தமிழில் வந்திருக்க முதல் இசை நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், தமிழின் முதல் இசை நூல் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது கலித்தொகை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். இது களி, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அடுத்தது அகநானூறு எடுத்துக்கிட்டோன்னா அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு, நெடும்பாட்டு, பெருந்தொகை நானூறு, அகம் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அப்புறம் புறநானூறு எடுத்துக்கிட்டோன்னா புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம், தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் வல் வரலாற்று களஞ்சியம் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அடுத்தது பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பத்து நூல்கள் இருக்குது. ஒவ்வொரு நூலையும் ஏற்றினது யார், அதனுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லி பார்ப்போம். இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ திருமுருகாற்றுப்படைக்கு வழங்கப்படுற வேறு பெயர் என்ன பார்த்தீங்கன்னா புலவராற்றுப்படை. அதே மாதிரி சிறுபாணாற்றுப்படை எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு வ வழங்கப்படுற வேறு பெயர் என்னென்னா சிறைப்புடத்தான சிறப்புடத்தான சிறுபாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை எடுத்துக்கிட்டோன்னா பானாறு சமுதாய பாட்டு. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுது. குறிஞ்சி பாட்டு பார்த்திங்கன்னா பெருங்குறிஞ்சி களவியல் பாட்டு. முல்லை பாட்டு நெஞ்சாற்றுப்படைன்னு அழைக்கப்படுது. பட்டினப்பாலை வந்து வஞ்சி நெடும்பாட்டு, பாலைப்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படுது. நெடுநல் வாடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், சிறப் சிற்பப்பாட்டு அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அடுத்தது மதுரை காஞ்சி எடுத்துக்கிட்டோன்னா கூடர் தமிழ் காஞ்சி பாட்டு அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களை இயற்றிய ஆசிரியர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருமுருகாற்றுப்படை வந்து நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரர், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இப்போ நம்ம எட்டு தொகை நூல்கள் எடுத்துக்கிட்டோன்னா அதில் நிறைய ஆசிரியர் பெயர்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்படல. ஆனால் பத்து பாட்டு நூல்கள் எல்லாத்துக்குமே ஆசிரியர் பெயர் இருக்குது. அதனால் இது தவறாமல் எல்லாருமே படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள்னால் என்ன, ஐம்பெருங்காப்பியங்கள் எந்த நூல்கள்லாம் ஐம்பெருங்காப்பியங்களில் இருக்குது, அதற்கு வழங்கப்படுகிற வேறு பெயர்கள் என்ன, ஆசிரியர் பெயர்கள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ஐம்பெருங்காப்பியங்களின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தமிழின் முதல் காப்பியம், உடை உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், பைந்தமிழ் காப்பியம் அப்படிங்கிற நிறைய பெயர்களால் இந்த சிலப்பதிகாரம் அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் மணிமேகலை எடுத்துக்கிட்டிங்கன்னா மணிமேகலை துறவு, முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், சமய கலை சொல்லாக்க காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம், பசிப்பிணி மருத்துவ காப்பியம் அப்படிங்கிற அநேக பெயர்களால் மணிமேகலையும் அழைக்கப்படுது. அப்புறம் சீவக சிந்தாமணி எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து மணநூல், முக்தி நூல், காமநூல், மறைநூல், முடிப்பொருள், தொடர்நிலை செய்யுள், இயற்கை தவம் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. அடுத்தது குண்டலகேசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குண்டலகேசிக்கு வழங்கப்படுற வேறு பெயர் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் குண்டலகேசி அழைக்கப்படுது. ஆக இந்த ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் எழுதின ஆசிரியர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டிருக்கு. மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி ஏற்றின ஆசிரியர் யாருன்னு தெரியலை. அடுத்தது குண்டலகேசி பார்த்தீங்கன்னா நாதகுத்தனார். இது எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உதயகுமாரன காப்பியம். இதை வந்து எழுதுனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சமய துறவின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பெயர் கிடைக்கல. அதே மாதிரி நாககுமார காவியம், அதனுடைய ஆசிரியர் பெயரும் கிடைக்கல. யசோதர காவியம் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண் நாவலுடையவர் வேல் அப்படிங்கிறவர் தான் இந்த நூலை, இந்த காப்பியத்தை இயற்றியிருக்கிறாரு. சூளாமணி பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர் அப்படிங்கிறவர் இயற்றியிருக்கிறாரு. நீலகேசி இதனை இயற்றிய ஆசிரியர் பெயரும் கிடைக்கல. இப்போது ஐஞ்சிருங்காப்பியங்களில் இரண்டே இரண்டு காப்பியங்களுக்கு தான் நம்மளுக்கு ஆசிரியர் பெயர் கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யசோதர காவியம், இன்னொன்று வந்து சூளாமணி. யசோதர காவியம் வந்து வெண் நாவலுடையவர் வேல், சூளாமணி பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர். இறுதியாக நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாலே பதினெட்டு நூல்கள். பதினெட்டு நூலில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நூல் வந்து அறநூலாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு நூல்கள் அகநூல்களாக இருக்குது. அடுத்தது புறநூல் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் இருக்குது. இப்போது அறநூல்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளை இயற்றினது யாருன்னு உங்களுக்கு தெரியும், திருவள்ளுவர். இதற்கு வழங்கப்படுகிற சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை, முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், வாயுரை வாழ்த்து, பொய்யாமொழி அப்படிங்கிற பெயர்களால் அழைக்கப்படுது. திருக்குறளுக்கு அடுத்தாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலடியார். இதனுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். ஏன்னா இந்த அறநூலை வந்து நிறைய முனிவர்கள் சேர்ந்து இயற்றியிருக்காங்க, சமண மதத்தை சேர்ந்தவங்க. அதனால் சமண முனிவர்கள் அப்படின்ட்டு மொத்தமாக பெயரை குறிப்பிட்டிருக்காங்க.
இதற்கு வழங்கப்படுகிற சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு வேளாண் வேதம். அடுத்தது நான்மணிக்கடிகை, இதனை இயற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பிநாகனார். இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் வந்து நல்லாதனார், ஆசாரக்கோவை வந்து பார்த்தீங்கன்னா பெருவாயில் முள்ளியார், பழமொழி பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். இதுக்கு வழங்கப்படுகிற சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக வசனம், முதுமொழி அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த முதுமொழி அப்படின்ட்டு எந்த நூல் சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான் பழமொழியை வந்து முதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அப்புறம் சிறுபஞ்ச மூலம் பார்த்தீங்கன்னா இதனை ஏற்று ஏற்றின ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். அடுத்தது க ஏலாதி அப்படிங்கிற நூலை ஏற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார். அடுத்தது முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி வந்து மதுரை கூடலூர் கிழார் இயற்றிருக்கிறாரு. இதற்கு வழங்கப்படுகிற சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா அறவுரக்கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி. இது எல்லாமே அறநூல்கள். அடுத்தது அகநூல்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது, இதனை ஏற்றது பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது மூவாதையார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது கனிமேதாவியார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை. இது வந்து கைநிலைக்கு வழங்கப்படுகிற இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை அறுபது. இதை ஏற்றின ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புல்லாங்காடனார். அடுத்தது இறுதியாக இதில் புறநூல் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, களவழி நாற்பது. இதை ஏற்றிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். இன்றைக்கி நம்ம வந்து தமிழ் நூல்கள் கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஏன்னா வர்ற வீடியோக்களில் நாங்கள் வந்து தமிழ் நூல்கள், மீதியுள்ள நூல்கள், அதற்கு வழங்கப்படுகிற சிறப்பு பெயர்கள், அடைமொழிகள், அப்புறம் எந்தெந்த நூல்கள்லாம் என்னென்ன பாடல்கள் சிறப்பு பாடல்களாக இருக்குது அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். அதனால் எங்கள் ப எங்கள் வலைதொலி வலையொலி பக்கத்தை இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் போடுற எல்லா நிகழ்ச்சிகளையுமே தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி.